வள்ளி கணவன் பேரை வழி போக்க சொன்னாலும், வள்ளி கணவன் பேரை வழி போக்க சொன்னாலும் உள்ளம் குழையோதடி கிளியே, உள்ளம் குழையோதடி கிளியே, ஊனும் முருகுதடி கிளியே, ஊனும் முருகுதடி. மாலைவடி வேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும், மாலைவடி வேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும் ஓலை கிரு காச்சுதே கிளியே, உள்ளமும் கிரு காச்சுதே கிளியே, உள்ளமும் கிரு காச்சுதே. மாடுமனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, மாடுமனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி செம்பன் போனால் என்ன கிளியே, கோடி செம்பன் போனால் என்ன கிளியே, குறுநகை போதுமடி முருகன் குறுநகை போதுமடி. எங்கும் நிறைந்திருப்போன் எட்டியும் எட்டாதிருப்போன், எங்கும் நிறைந்திருப்போன் எட்டியும் எட்டாதிருப்போன் குங்கும வர்ண நடி கிளியே, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி. காட்டுக்கொடி படர்ந்த கருவூரின் காட்டுக்குள்ளே, காட்டுக்கொடி படர்ந்த கருவூரின் காட்டுக்குள்ளே விட்டு பிரிந்தானடி கிளியே, வேலன் என்னும் பேரோனடி, வேலன் என்னும் பேரோனடி.
கூடி குழாவி மெத்த குகனோடு வாழ்ந்ததெல்லாம் கூடி குழாவி மெத்த குகனோடு வாழ்ந்ததெல்லாம் வேடிக்கை அல்லவடி கிளியே வெகு நாளில் பந்தமடி கிளியே வெகு நாளில் பந்தமடி. வள்ளி கணவன் பேரை வழி போக்க சொன்னாலும் வள்ளி கணவன் பேரை வழி போக்கர் சொன்னாலும் உள்ளம் குழையோதடி கிளியே ஊனும் முருகுதடி கிளியே ஊனும் முருகுதடி கிளியே ஊனும் முருகுதடி. இந்த பாடல் வந்து ஏட்டையா அம்பாசமுத்திரம் சுப்பராய சாமி அவர்கள் எழுதிய காவடிச்சிந்து. இன்றைக்கி ஏன் இந்த வள்ளி கணவன் நான் வள்ளியை வந்து ஏன் பாடினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அற்புதமாக நிச்சயமாக வந்து நிறையா பேரோட கனவாக கூட இருக்கலாம், நிறைய பேர் வந்து எப்போவுமே நம்ம போய் பார்க்க முடியாத இடமா கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான கதிர்காமத்தில் உள்ள வள்ளி மலையில் உள்ள வள்ளி குகை கோயிலை நம்ம பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு அற்புதமாக அங்கு உள்ள யோகி கோபிநாத் ஐயா, இலங்கை சித்தர்பீடத்தில் இருக்காங்க ஐயா, ரொம்ப மிகச்சிறப்பாக நமக்காக அந்த வள்ளிமலை அந்த வள்ளி குகை கோயிலை வந்து நமக்கு காமிச்சிருக்காங்க. அனைவரும் இந்த நல்ல நாளில் வந்து நம்ம வள்ளியம்மையை தரிசனம் பண்ணலாம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் வள்ளியம்மை மற்றும் அங்கே உள்ள சித்தர்கள்லாம் வந்து இங்கே தான் தியானம் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வாழைத்தாய் வந்து அருள் புரிவாங்க. அதாவது வாழைத்தாயும் வள்ளியம்மையும் வேறு வேறு அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்களுக்கு எல்லாமே வழிகாட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தாய் தான். அந்த வாழைத்தாயை வள்ளியம்மை தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வள்ளியம்மையை நம்ம கதிர்காமத்தில் உள்ள வள்ளிமலையில் உள்ள வள்ளி குகையில் உள்ள வள்ளியம்மையை தரிசிக்கவிருக்கிறோம். தீபாராதனையோடு அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் வள்ளியம்மையின் அருளை பெறலாம். என்று மறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுடைய திருவருளால் நாங்கள் இப்போ வந்து வள்ளி மலையில் இருக்கோம். வள்ளிமலைங்கிறது வந்து கதிர்காமத்தில் உள்ளது. இது வந்து வள்ளி அம்மா இங்கே இருந்ததாக சொல்கிறாங்க. இங்கே ஐதீகம் என்னன்னு சொன்னால், வள்ளியை வந்து ஒரு மான் தான் வளர்த்ததா இருக்குது. அந்த மானோட வள்ளி இருந்ததா சொல்கிறாங்க. அப்படி வள்ளி குகை தான் இந்த குகை.
இதான் வள்ளியம்மா வாழ்ந்த குகைன்னு சொல்றாங்க. எத்தனையோ யுகங்கள் முற்பட்டது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கே நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். முருக பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த இடம் ரொம்ப விசேஷமான புனிதமான இடம். இந்த உள்ளுக்கு வரும் பொழுதே பலதரப்பட்ட எங்கள் உடல்ல இருந்த பல பல தோஷங்களும் உடல்ல இருந்த பல வியாதிகளும் போன மாதிரி நாங்கள் உணர்றோம். ஒரு புத்துணர்வு ஏற்பட்ட மாதிரி அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருந்த இடம். அதே மாதிரி தியானம் பண்ற நேரம் கூட அந்த வள்ளியம்மாவுடைய அருள்கடாட்சம், அந்த வாழை தாயோடைய அருள்கடாட்சம் கிடைச்ச மாதிரி ஒரு அற்புதமான உணர்வுகள் கிடைக்குது. அப்படியாப்பட்ட உன்னதமான இடம் தான் அந்த வள்ளிக்குகை. இந்த வள்ளிக்குகை உள் பகுதி தான் இதான் வள்ளிக்குகையோட உள்பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வள்ளி குகையில் வந்து 3 சிலைகள் இப்படி இருக்குது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் அந்த வள்ளி குகைக்குள்ளே இருக்குது. இதுக்குள்ள உட்காந்து தான் நம்ம எல்லாம் தியானம் பண்ணுறது. அநேகமாக சித்தர்கள்லாம் உட்காந்து தியானம் பண்ண இடங்களாக தான் இருக்குது எல்லாமே. ஒரு உன்னதமான இடத்த உங்களுக்கு காட்டல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏதோ வள்ளியம்மா அவங்களுடைய கருணையால் இது வந்து உலகமெல்லாம் போய் சேர்றதுக்காக இந்த காணொலியை உங்களுக்கு நான் சமர்ப்பித்து, உலகத்தில் எங்கெங்கே மக்கள் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து வள்ளியம்மாவை கும்பிட்டு வள்ளியம்மாவுடையதும் முருகனுடையதும் அருள் கடாட்சத்தை பெறுமாறு நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரம் எல்லாருக்கும் வள்ளியம்மாவுடைய அருள் கடாட்சம் நேரடியாக கிடைக்கட்டும்னு சொல்லி நான் அந்த பிரபஞ்ச வாழையான வள்ளியம்மாவை வேண்டிக்கிறேன். ஓம் வள்ளி மாதாவுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
ஓ ரோகரா.